இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை, அப்படி போய்டு, அப்படி போய்டு. ஏன்பா வேணாம் சார், அப்படி போயிடுங்க. நீங்கள் போகிறீங்களா மேலே? ஏன்? இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற திரு சு வேலு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம். திரு சு வேலு அவர்கள் முன்னிலை வகிக்கின்ற அவர்களை மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைமை வகித்து கொண்டிருக்கிற முதல்வர் இஸ்லாமிய மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாணியம்பாடி முனைவர் மோ ரேணு அவர்கள். இவருடைய பெயருக்கு தமிழிலே இரண்டே எழுத்து தான் இருக்கிறது. ஆனால் இவர் பெயருக்கு பின்னாலே இருக்கிற பட்டங்கள் ஏறக்குறைய பதினாறு இருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த படிப்பாளி முதல்வர் திருமிகு முனைவர் மோ ரேணு அவர்களை தலைமையுரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தினை அழகு செய்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சீரோடும் சிறப்போடும் செந்தமிழ் வேட்போடும் நெகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வாணியம்பாடி முத்தமிழ் விழா இன்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்றது. இவ்விழாவில் தமிழ் மொழி கலாச்சார பண்புகளையும் எடுத்துக்காட்டும் விதமாகவும் பாரம்பரியத்தை பாதுகாத்து வருவது பெருமையாக இருக்கின்றது. இந்த பாலாற்றங்கரையில் பண்பாட்டு தமிழ் விழாவில் தலைமையேற்று தொடக்க உரை ஆற்றுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் என் மதிய மாலை வணக்கம். முதலாவதாக சொக்க வைக்கும் தமிழ் பேச்சு, சொல்லழகில் மற்றவரை சிக்க வைக்கும் பேராற்றல் கொண்டு நாக்கில் தமிழ் மொழி சலங்கை கட்டி நடனமாடும் பேச்சாற்றல், இலக்கணத்தில் களையெடுத்து திங்களிடம் ஒளியெடுத்து திகழ்வாளை சுவையெடுத்து கவிக்கோ விண்மீன்கள் இடையே ஒரு முழுமதி, வானத்தை வென்ற கவிஞன், சூரிய கவிஞன், தமிழ்நாட்டு இக்பால் என பல சிறப்பு பெயர்களுடன் வாழ்ந்து நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் திரு அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்களை நினைவு கூர்ந்து வ வணங்குகின்றேன். ஒரு கைத்தட்டலாமே அவருக்காக. நன்றி. அடுத்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் ஓரிடத்தில் வீறு கொண்டு ஒரு தனி மனிதன் நினைத்தால் எந்த மாற்றமும் சாத்தியமே என தன் வாழ்நாளில் ஈட்டிய அனுபவம், அறிவு, பண்பு இவை அனைத்தையும் சமூகத்திற்கு ஒரு உதாரணமாக வாழ்பவர் நம் மதிப்பிற்குரிய இயக்குனர் திருமிகு பிருந்தா சாரதி அவர்களை வணங்குகின்றேன். அடுத்து இவரை ஏணி என்று சொல்லலாம். ஏணி ஏற்றிவிடப்பட்டவன் எங்கோ இருக்க, ஏற்றிவிட்ட ஏணி மட்டும் அதே இடத்தில் வேறு ஒருவரை ஏற்றிவிட காத்திருக்கும். அதுபோல நம் மதிப்பிற்குரிய திருமிகு சிங்கப்பூர் முஸ்தபா கவிக்கோ மன்றம் அவர்களை வணங்குகின்றேன். அடுத்து துளிர்விட்ட முத்தமிழ் தாகத்திற்கு தணலாய் கை கொடுத்து இந்த பல்சுவை இலக்கிய பைந்தமிழ் திருவிழா தொடங்கி இந்நாள் வரை சீரும் சிறப்புமாக இவ்விழாவினை ஒவ்வொரு ஆண்டும் தலைவர், செயலாளர், பொருளாளர், நெறியாளர், மருத்துவர், உறுப்பினர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் நிரந்தர நிகழ்ச்சி கொடையாளர்களும் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாகத்தோடு கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக சக்கரம் போல் சுழன்று தங்களின் கடமையை கண்ணாக செய்து கொண்டிருக்கும் முத்தமிழ் குழுமத்தை வணங்குகின்றேன். அடுத்து பூக்களுக்கு சிறகு முளைத்தது போல், ராகத்திற்கு இறக்கை முளைத்தது போல் அரங்கம் எங்கும் பறந்து திரிந்து பட்டாம்பூச்சிகளை மழலை மாறாது பறந்து மனசுக்குள் கலை சுமக்கும் குழந்தைகளாக மாறி இந்நிகழ்ச்சியை கண்டுகளிக்க சிறப்ப சிறப்பிக்க வந்திருக்கும் மக்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகின்றேன். தமிழ் மொழி என்றாலே தனி மகிழ்ச்சி. அதை ஆண்டுதோறும் வாணியம்பாடி முத்தமிழ் விழா மிக சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வாணியம்பாடி நகர மக்கள் தங்கள் குடும்ப விழாவாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம் தமிழ் மொழியின் சிறப்பு மற்றும் பெருமை. தடுக்கி விழுந்தால் மட்டும் நம் சிறுவயதில் படித்திருக்கின்றோம் உயிர் எழுத்துக்கள் அ ஆ இ ஈ. அது என்ன அதனோட பெருமை சிறப்பு என்ன அப்படின்னா, தடுக்கி விழுந்தால் மட்டும் அ ஆன்றோம். ஆக்கு அடுத்து ஆ ஏன் வருது? அரசனுக்கு ஆண்டியாகலாம் என்பதை அறிந்திட.
சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, ஈ அடுத்து ஈ வருவது ஏன்? ஈ வேண்டும் என, அதாவது ஈய வேண்டும் என இயம்பட. சூடுபட்டால் மட்டும் உ உ என்கிறோம். உ அடுத்து உ வருவதேன்? எதையும் ஏன் என்று சிந்தித்துப்பார். ஐயத்தின் போது மட்டும் ஐ, ஐ மட்டும் ஏதோடு சேராமல் தனித்து இருப்பதேன்? அதற்கு நான், அதாவது I am myself என்ற அகம்பாவம் இருந்தால் தனித்துப்படுத்தப்படுவாய் என்பதனை உணர்த்த ஐ வருகிறது. ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ ஓ, ஓவுக்கு அடுத்து ஓ வருவதேன்? ஒற்றுமையே ஓங்கும் என்பதை உணர்த்திட. வக்கணையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் இக். இப்படி பல சிறப்புகள். இந்த சாதாரண உயிர்மெய் உயிர் எழுத்தில் இத்தனை சிறப்புகள் அடங்கியிருக்கின்றது. இரண்டு அடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டு வரியில் உலகை ஆண்டவன் வள்ளுவன். இன்று அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் அனைவரும் இந்நிகழ்ச்சி மூலம் நமக்கு உணர்த்துவது, பூக்களாய் இருக்காதே உதிர்ந்து விடுவாய், செடிகளாய் இரு, அப்பொழுதுதான் பூத்து கொண்டே இருப்பாய் என புத்தகம் மற்றும் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை விளக்குகின்றார்கள். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொன்னார் பேரறிஞர் புளூட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. தமிழ் வாழ்க வளர்க என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நவில்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான தலைமுறையாற்றிய முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்கு நன் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்கிற நிகழ்ச்சி. முனைவர் மோ ரேணு அவர்களுக்கு தா ஜீவா அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். இந்த ஆவணப்படத்தினுடைய இயக்குனர் திருமிகு பிருந்தா சாரதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசினை திரு நாகராஜ் அவர்கள் வழங்குகிறார்கள். வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர் திரு நாகராஜ் அவர்கள் பிருந்தா சாரதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். முன்னிலை வகித்து கொண்டிருக்கிற திருமிகு சு வேலு அவர்களுக்கு வெற்றி செல்வன் அவர்கள் நூலாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.
முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற நன்கொடையாளர் திரு சு மேலு அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குகிறார்கள். மூன்று மணித்துளிகள் வாழ்த்துரையை வழங்குகிறார்.
ஹலோ ஹலோ எனது எனது சில உரைகளை நான் வந்து அதிகமாக படித்து சில கருத்துக்களெல்லாம் வந்து விடுவிச்சு சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. நான் ஒரு சில அனுபவத்தினால இந்த மேடை ஏறி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு உண்டு. ஆகையினால் இங்கு வந்திருக்கின்ற பெரியவர்கள், சிறியவர்கள், அறிஞர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லாருக்கும் சேர்ந்து என் பணிவான ஒரு வணக்கத்தை தெரியப்படுத்திவிட்டு இன்னொரு சில வார்த்தைகளை நான் பேசுகின்றேன். வணக்கம். அன்புள்ள பெரியார்களே, நான் முதலாவது பேசும்போது நம்ம முத்தமிழ் மன்ற வரலாறு பற்றி மட்டும் நீ பேசணும் அப்படின்ற ஒரு வார்த்தை முதல்ல நான் கேள்விப்பட்டு அப்போது என்னுடைய வார்த்தைகளை நான் பேசியிருக்கின்றேன். இப்போது இந்த முத்தமிழ் மன்றத்துக்கு ஒரு பெரிய கோட்டையாக கட்டி உன்கூடி வயசாய் நடக்க முடியாத காரணத்தினாலும் இங்கு இதை ஆர்வமாக எடுத்து நடத்தக்கூடிய ஒரு மன உறுதியோடு இங்கு சேர்ந்திருக்கின்றார்கள். அதற்காக நான் ஒரு சில கட்டுரைகளை அவர்களிடம் சமீபித்து என்னுடைய வார்த்தை ஆரம்பிக்கின்றேன். சுழண்டு சுழண்டு வருகின்ற நிலாவிற்கு சூரியனுக்கு பகல் முழுதும் சொந்தம், சுழண்டு வருகின்ற நிலாவிற்கு இரவு முழுவதும் சொந்தம், தங்கை குளத்திற்கு தாமரை சொந்தம், தாமரையின் மீது அமர்ந்திருக்கும் வாணிக்கு வீணைகள் சொந்தம், அசன்றாடும் தண்ணீருக்கு ஓடைகள் சொந்தம், இசைப்பாடும் குயில்களுக்கு சோலைகள் சொந்தம், இளமையான தென்றலுக்கு பாலைவனம் சொந்தம், அங்கே வில்லெடுத்த ராமனுக்கு சீதை சொந்தம், புல்லாங்குழல் எடுத்த கண்ணனுக்கு ராதை சொந்தம். இந்த கோட்டையை கட்டி காக்கின்ற பொருளாளர்கள், செயலாளர்கள், தலைவர்கள், இன்னும் அங்கத்தினர்கள் அனைவரும் இரவு பகலாக உழைக்கின்ற அனைவர்களுக்கும் தான் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு சொந்தம் அப்படின்று சொல்லி அப்படின்று சொல்லி இதற்காக அரும்பாடுபட்டு இரவு பகலாக உழைக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர்கள் ரெண்டு பேர் எனக்கு அழைப்பெல்லாம் அழைத்து அவசியம் கலந்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கெல்லாம் வந்து இறைவன் வழியை எய்து விட்டதினால் மன வருத்தத்தோடு சில இருக்கின்ற எல்லா பொது ஜனங்களுக்கும் வருத்தத்தோடு நான் தெரிவித்து கொண்டு சில வார்த்தைகளை அவர்களை பேசணும் நினைத்தால் நீண்ட நேரம் எவ்வளோ நாளையும் பேசின்னு போகலாம். அந்த மாதிரி இந்த மன்றத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு தலைவர்களோ பொருளாளர்களோ செயலாளர்களோ எல்லாம் அமைந்திருக்கின்றவங்க தீய எண்ணத்தோடு சுய சொந்த சொந்த மன உறுதியோடும் நல்ல பாகுபாடோடும் மண் மனிதர்கள் நல்ல அன்போடும் பணிவாக இணைந்திருக்கக்கூடியவர்கள் தான் இதனுடைய மன்றத்தை உடையாமல் கட்டி காக்க முடியும் என்பதை என்னுடைய குறிக்கோள் வைத்து நான் தெரிவிக்கின்றேன். தவிர ஆகையினால் இதற்கு வந்து இந்த மன்றத்தை வந்து ஆரம்ப காலத்திலேருந்து தெரியும், இது மன்றம் உற்பத்தி ஆன காலத்திலிருந்து இப்பொழுது வந்து முப்பத்தி மூணாவது வருடமாக இந்த மன்றத்தை நிறைவேற்றி நடத்தி கொள்கிறாள். இன்னும் இந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த மன்றத்தை நிறைவேற்ற வேண்டும். நீடோழி எல்லாம் இருந்து இணைஞ்சு இன்னும் நல்ல உறுதி மனம் படைத்தவர்களை எல்லாம் இணைத்து இது நடத்துவதற்காக ஓர் கடவுளுடைய பிரார்த்தனை பண்ணி அந்த ஆண்டவன் மேலே நம்பிக்கையை வைக்கணும். நம்பிக்கையினால் மக்கள் கூட கடவுள் ஆகலாம். கடவுளை போற்றும் மனிதனே நேசி, எழிலே உண்மை உண்மைத்தான் எளியில். பக்தன் உள்ளத்தில் கடவுள் குடியிருக்கின்றான். மனிதன் சிந்திக்கின்றான், இறைவன் வழி காட்டுகின்றான். அடக்கத்திலே சிறந்தது நாவு அடக்கமாகும். அன்பில்லா தொடர்பு நட்புமாகாது உறவுமாகாது. அறத்தை நன்றாக விளக்கினால்தான் அன்பு. கோடி விற்றை கற்றாலும் கை கூழுக்காகத்தான். நாம் தலைக்கழகு பெரியவர்கள் சேவை. நம்ம சொல் நல்லதானால் எந்த ஊர் போனாலும் நல்லதே ஆகும். அன்பை கடவுளுக்கு கொடு, எடுத்தால் குறைவது செல்வம். நன்றாக சொல்லி கொடுத்தால்தான் வளர்வது கல்வி. ஆகவே இன்று ஒன்று கஷ்டத்திலே துன்பத்திலே நன்மத்திலே மனம் வருத்து ஏற்கனவே இதை சோர விடாமல் இருப்பதற்கு மனிதனுக்கு வரக்கூடிய கஷ்டம் வருவது போவது ரெண்டு, இன்பம் துன்பம். வந்தால் போகாதது ரெண்டு புகழும் பழியும், போனால் வராதது ரெண்டு மானமும் உயிரும், தானாக வருவது ரெண்டு இளமையும் முதிர்மையும், கூட வருவது ரெண்டு நாம் செய்கின்ற பாவமும் புண்ணியமும், அடக்க முடியாதது ரெண்டு ஆசையும் துக்கமும், தடுக்க முடியாததென்று தடுக்க முடியாதது ரெண்டு, பசியும் தாகமும் எல்லாருக்கும் சமமானது ரெண்டு, பிறப்பும் இறப்பும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த முதியோர்களும் பெரியவர்களும் அனைவர்களும் அவங்கள வணங்கி மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துவிட்டு விடை பெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
மிக நன்றாக வாழ்த்துரை வழங்கிய சு வேலு அவர்கள் நம்முடைய முத்தமிழ் மன்றத்தினுடைய பொருளாளர் திரு வே வெங்கடேசன் அவர்களுடைய தந்தையார் என்பதை இங்கே குறித்து அவர்களுக்கு ஒரு மிகுந்த கைத்தட்டலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்கள் நம்முடைய உரையாற்றுகிறார்கள்.
தமிழ்நாட்டின் மிக முக்கியமான இலக்கிய விழாக்களில் ஒன்றான வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பாலாற்றங்கரையில் ஒரு பண்பாட்டு திருவிழா என்ற தலைப்பில் நடைபெறுகிற இந்த விழாவில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர் எனக்கு அலைபேசியிலே அழைத்தார், பிரகாசம் அவர்கள். கவிக்கோ ஆவணப்படத்தை வாணியம்பாடியிலே திரையிட வேண்டும், நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று அழைத்தார். நான் வந்துவிட்டேன், அவர் இங்கு இல்லை. எனக்கு இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய ஆவணப்படம் திரையிடப்பட்டதற்காக நான் மகிழ்ச்சி அடைவதா, அல்லது அழைத்து விட்டு விடைபெற்று சென்று விட்ட பிரகாசம் அவர்களை நினைத்து வருந்துவதா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளாக வாணியம்பாடியிலே சுழன்று சுழன்று பணியாற்றிய ஒரு இலக்கிய ஆர்வலர், தமிழ் இலக்கியத்தை வளர்த்தவர் என்ற வகையில் அவருக்கு நான் இங்கு நான் அஞ்சலி செலுத்த விரும்புகிறேன். என்னை போன்ற இலக்கியவாதிகள் மேடை ஏறுவதற்கும் பத்திரிகையில் எழுதுவதற்கும் இதை போன்ற இலக்கிய மன்றங்கள் செய்கிற சேவைகள் தான் மிக முக்கியமான காரணம். நாங்கள் எழுதுகின்ற ஆரம்பகால கவிதைகள் எல்லாம் மேடையேற்றி உற்சாகப்படுத்துபவை இது போன்ற இலக்கிய மன்றங்கள் தான். அதனால் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு நான் என்னுடைய ஆழ்ந்த இதயபூர்வமான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் சண்முகம் அவர்களே, அதனுடைய செயலாளர் டாக்டர் அவர்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறார்கள்? இப்போ வந்து அவர் தான் செயலாளர். டாக்டர் அவர்கள் இப்போது செயலாளராகிவிட்டு செயலாளராகிவிட்டார். முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர் அவர்களே, இணை செயலாளர்களான நாகேந்திரகுமார், மு பாண்டியன் அவர்களே, பொருளாளர் வேணு அவர்களே, அவருடைய வேலு பொருளாளருடைய தந்தை வந்திருக்கிறார். அதை போல இந்த மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழில் எழுதிய உலக கவிஞர் என்று நாம் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களை குறிப்பிடலாம். அவர் வாணியம்பாடியில் பேராசிரியராக பணியாற்றியதற்கு பிறகுதான் அவர் மதுரையிலே பிறந்தார், மதுரையிலே கல்வி கற்றார், மதுரையிலேயே கவிஞராக மலர்ந்து விட்டார் என்றாலும் கூட அவருடைய முதல் புத்தகமான பால்வீதி வாணியம்பாடி கல்லூரியிலே அவர் பணியாற்றியதற்கு சேர்ந்ததற்கு பிறகுதான் வெளிவந்தது. அந்த விதத்தில் அவர் பிறந்த ஊர் வாணியம்பாடி, ஒரு கவிஞனாக மலர்ந்த ஊர் வாணியம்பாடி. அதற்காக அந்த வாணியம்பாடியை என்னை போன்ற கவிஞர்கள் ஒரு திருத்தலமாக நினைக்கிறோம். அவருடைய பால்வீதி வந்தபோது அது ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு புது கவிதை நூல். அதுவரை தமிழில் எழுதப்படாத சர்ரியலிசம் என்ற ஒரு இலக்கிய வகையை தமிழுக்கு அறிமுகப்படுத்திய நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜூனியர் விகடனில் அவர் எழுதிய தொடர் தமிழ் இலக்கிய இளைஞர்களை ஒரு புதுவிதமான கண்ணோட்டத்தை ஏற்படுத்த செய்தது. அப்படி கவிஞனாக மலர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். இங்கே கவிராத்திரி என்று ஒன்றை அவர் ஏற்படுத்தினார். அதில் கவிஞனானவர்கள் ஏராளமான பேர். அவர் அன்னம் விடு தூது, கவிக்கோ என்ற பெயர்களில் பத்திரிகைகள் நடத்தினார். அதன் மூலமாக கவிஞர்களானவர்கள் ஆயிரம் பேர். இப்படி தமிழில் புதிய கவிஞர்கள் உருவாவதற்கு அவர் காரணமாக இருந்தார். அதனால்தான் இந்த ஆவணப்படத்திற்கு கவிக்கோ கவிஞர்களின் கவிஞர் என்று நாங்கள் பெயர் வைத்தோம். இந்த ஆவணப்படத்தினுடைய தயாரிப்பாளர் சென்னையிலே கவிக்கோ மன்றம் என்பதை நிறுவியிருக்கிற சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள். அவர் இல்லை என்றால் இந்த ஆவணப்படம் எடுத்திருக்கவே முடியாது. அதற்கான பொருள் உதவியை அதற்கான தயாரிப்பாளராக இருந்து செய்தவர் என்ற வகையில் சிங்கப்பூர் முஸ்தபா கவிக்கோ வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு மனிதர். அதை போலவே இந்த ஆவணப்படத்தை நாங்கள் எடுக்கிறோம் என்றதும் முதலில் நான் கவிக்கோவினுடைய மருமகன் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அயாஸ் பாட்ஷா அவர்களுக்கு தான் ஃபோன் செய்தேன்.
அவரிடம் இப்படி ஒரு ஆவணப்படத்தை எடுப்பதற்கான திட்டம் இருக்கிறது என்றதும் அவர் அதற்கான என்ன உதவிகள் தேவை என்றாலும் என்னிடம் கேளுங்கள், தருகிறேன் என்றார். இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற கவிக்கோவினுடைய வீடு, அவர் வாழ்ந்த வீடு, அவருடைய ப புகைப்படங்கள், அவர் கல்லூரியில் பணியாற்றிய கல்லூரியில் படித்த போது வாங்கிய சர்டிஃபிகேட், அவருடைய பழைய புகைப்படங்கள், அவர் கையெழுத்து பிரதி எதுவும் எங்களிடம் இல்லை. நான் பலரிடம் பேட்டி எடுத்து விட்டேன். பொள்ளாச்சியிலே போய் கவி கவிஞர் சிற்பி அவர்கள், க மேத்தா அவர்கள் சென்னையிலே, இப்படி வரிசையை வைரமுத்து அவர்களுடைய பேட்டி வந்து இப்போ யூடியூப்ல இருந்தது, அதிலிருந்து எடுத்தோம். இப்படி பலவிதமான மனிதர்களுடைய கருத்துக்கள். இலங்கை ஜெயராஜ் அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர் வந்து நான் சென்னைக்கு வருகிற போது நான் பேட்டி தருகிறேன் என்றார். ஆனால் ஆவணப்படத்தை வெளியிட வேண்டிய சூழலில் அவர் அலைபேசியிலே அவரே பேசி அனுப்பி வைத்தார். அதைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள் போது. இப்படி ஒவ்வொருவரையும் தொடர்பு கொண்டு பேட்டியெல்லாம் எடுத்தாகிவிட்டது. ஆனால் அந்த பேட்டியிலே சொல்லப்பட்டிருக்கிற தகவல்களுக்கு ஆவணம் இல்லை என்றால் அதை ஒரு ஆவணப்படமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஆவணத்தை பெறுவதற்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் அயாஸ் பாட்சா. அவர் வந்து அந்த வீட்டு கவிக்கோ வாழ்ந்த வீட்டை ஒரு கொரோனா காலத்திலே மூடப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அது வந்து கவிக்கோ மறைந்ததற்கு பிறகு அந்த வீடு யாரும் இல்லாத ஒரு வீடாக இருந்து புழுதி படிந்து போயிருந்தது. அந்த வீட்டை திறந்துவிட்டு அதை சுத்தப்படுத்தி, இதில் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் புகைப்படம் எடுத்துக்கொண்டாலும் சரி, வீடியோ எடுத்துக்கொண்டாலும் சரி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எங்களிடம் சாவியை கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். அவர் ஆனால் அதற்கு எங்களால் ஒரு வீட்டை, அவர் வாழ்ந்த வீட்டில் என்னென்ன இருக்கிறதோ தெரியாது, அவருடைய சொத்துக்கள் ஏதாவது இருக்கலாம், ஆகவே நீங்கள் கண்டிப்பாக கூடவே இருக்கணும். அவர் புதைத்து வைத்திருக்கிற அவருடைய மிகப்பெரிய சொத்து கவிதைகள் தான். வீட்டை திறந்து பார்த்துட்டு அவர் சொன்னார், பார்த்தீங்களா என்னங்க தங்க எங்கே இருக்கும், நீங்கள் ஆள் இருங்க அப்படின்னு சொன்னேன் நான். அவர் ஏதாவது வச்சிருப்பாரு பாருங்க அப்படின்ட்டு அவர் கூடவே இருந்தார். இருந்தாலும் கூட தேட தேட அவர் புத்தகத்தில் வெளியிடப்படாத பல தகவல்கள் க அவர் கையெழுத்து பிரதிகள்லாம் கிடைத்தது. இன்னும் புதிய கவிதைகள்லாம் கூட இருக்கு. அவர் சேர்த்து வைத்திருந்த ஒரே சொத்து புத்தகங்கள். இந்த ஆவணப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான புத்தகங்கள். இவ்வளவு புத்தகமாக ஒரு மனிதர் படிப்பார் என்று ஆச்சரியப்படத்தகுந்த அளவில் அவ்வளவு புத்தகங்கள் அந்த வீட்டில் இருந்தது. அவருடைய கையெழுத்து பிரதிகள் ஒரு அட்டைப்பெட்டி நிறைய இருந்தது. அந்த அவருடைய வீட்டில் அவர் பயன்ப வாங்கிய விருதுகள் இவற்றையெல்லாம் படம் எடுத்தோம். அதற்கு இந்த ஆவணப்படத்திற்கு நிறைய பேர் உதவி செய்தார்கள். அதே போல பல ஊர்களிலிருந்து நாங்கள் அவரிடம் பெற்ற விருதுகள், அவர் கையால் வாங்கிய விருதுகள் என்று புகைப்படம் அனுப்பினார்கள். அவரோடு கலந்து கொண்ட கவியரங்குகளில் நாங்கள் கலந்து கொண்டோம் என்று கூறியவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஏராளமானவர்கள் இந்த ஆவணப்படத்திற்கு உதவி செய்திருக்கிறார்கள். வாணியம்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த வாணியம்பாடி க கல்லூரியில் அந்த கல்லூரியை படம் எடுப்பதற்கு அனுமதித்தார்கள். தமிழ்துறை தலைவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் அவர் கவிக்கோவை பற்றி பகிர்ந்து கொண்ட தகவல்கள், இப்படி ஏராளமானவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு ஏற்கனவே நேரமாகிவிட்டது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிக்கோ அவர்களுடைய நினைவை போற்றுவோம். இன்றொரு முறை கல்லூரியில், ஆண்கள் கல்லூரியில் ஒரு முறையும் பெண்கள் கல்லூரியில் ஒரு முறையும் இந்த ஆவணப்படத்தை திரையிடுமாறு அன்போடு வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு இதோடு முற்று பெறுகிறது. அறிஞர் பெருமக்கள் மேடையிலிருந்து கீழே இறங்கி வருகிறார்கள்.
பிற்பகல் நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக பாராட்டு மன்றம் அடுத்து தொடங்கவிருக்கிறது. பாராட்டு மன்றத்திற்கு தலைமையுரையேற்க திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் திருமிகு க சிவசவுந்தரவல்லி இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் வரவிருக்கிறார்கள். விருது வழங்கி பாராட்டுரைக்க வருகை புரிந்து கொண்டிருக்கும் வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கல்விக்கோ திருமிகு கோ விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பாராட்டுரைக்க இருக்கிறார்கள். க ஆசா ரகுநாயகன் அறக்கட்டளையின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய விருது வழங்கும் நிகழ்வில் தமிழ் குரிசில் விருது பெற வருகை புரிந்திருக்கும் எம்முடைய வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற அறக்கட்டளை செயலாளர் திருமிகு இராவா வரதராசன் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். வேலூர் தன்னார்வ தொண்டு நிறுவனம் நிறுவன தலைவர் திருமிகு இரா சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சேவை குரிசில் விருது பெற இருக்கிறார்கள். இந்த பாராட்டு மன்ற நிகழ்விற்கு முன்னிலை வகித்து முன்னிலை வகிக்கும் நிகழ்ச்சி கொடையாளர்களாக க ஆசா ரகுநாயகன் அறக்கட்டளையில் பேராசிரியர் முனைவர் ப மகாலிங்கம், செல்லம் பொறிஞர் ப கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், வாணியம்பாடி தொழிலதிபர் திரு கி நாகராசன் ஐயா அவர்கள், நாட்றம்பள்ளி ஒன்றிய குழு மேனாள் தலைவர் ராமநாயக்கன்பேட்டையைச் சேர்ந்த திருமதி விஜயலட்சுமி சம்பத்குமார் அவர்கள், மாவட்ட நூலகர் பணி நிறைவு வாணியம்பாடி திரு கோ ரவி ஐயா அவர்கள் முன்னிலை மற்றும் நிகழ்ச்சி கொடையாளர்களாக பாராட்டு மன்றத்தில் வருகை புரிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பாராட்டு மன்ற நிகழ்விற்கு மேடை அலங்கரிக்கப்படுகிறது.